வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு தாரை நட்சத்திரங்கள் தரும் யோகத்தை பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. தாரை நட்சத்திரம் அப்படின்னு என்றால் என்ன அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, நட்சத்திரத்துக்கு சம்மத்து நட்சத்திரங்களே தாரை நட்சத்திரங்கள் ஆகுங்க. அவங்களுக்கு நல்ல பலன்கள் தரக்கூடிய நட்சத்திரங்கள் ஆகுங்க. சரிங்களா? அது என்னென்ன நட்சத்திரம் வந்து நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த நட்சத்திர யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது எந்த மாதிரி யோகமெல்லாம் அந்த நட்சத்திரங்கள் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அவங்களுக்கு பாருங்க, இப்போ ஒரு விஷயம் செய்கிறாங்க, ஒரு காரியம் பண்ணுறாங்க, இன்னைக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்க, இடம் பார்க்க போகிறாங்க, இடம் பார்க்கணும், ஒரு இடம் வாங்கணும், நல்ல இடமா இருக்குது, நல்ல நீர் வசதி இருக்குது, நல்ல இடமும் ரோடும் நல்லா பெருசாக இருக்குது, நல்ல இடமா இருக்குங்க, இந்த இடம் எங்களுக்கு அமைஞ்சிட்டா பரவாயில்ல, அந்த இடத்த பார்க்க போகிறோம், இன்றைக்கி போகிறோம், இன்றைக்கி அந்த கைக்கூடி வருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க, அல்லது பொண்ணு பார்க்க போகிறவங்க, இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா, அந்த காரியம் வந்து வெற்றி அடையணும், அல்லது வந்து கிரையம் பண்ண போகணும், சொத்து வாங்கிட்டோம் அந்த கிரையம் பண்ண போகிறோம், இந்த மாதிரிலாம் பார்க்க போகிறாங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களுக்கு பார்க்க போகிறாங்க. இந்த மாதிரி போகிறாங்க அப்படின்னா, அல்லது தொழில், சொந்த தொழில் செய்கிறாங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு செய்கிறாங்க, இந்த மாதிரி போனால் அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குமா, இன்றைக்கி செய்யலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். கேலண்டரில் பார்த்தா முகூர்த்த நாள் கொடுத்துருப்பாங்க, இன்றைக்கி நல்லா இருக்குங்க செய்யலாம் அப்படின்னு. ஆனால் ஒரு சிலருக்கு அந்த முகூர்த்த நாள் இந்த மாதிரிலாம் பார்த்து செஞ்சும் அந்த வேலை கரெக்டாக நடக்காது, தடைப்பட்டுரும், ஏதாவது பிரச்சனை கொடுத்துரும். எங்கே இன்றைக்கி நல்ல நாள் தான் போனோம் சரி வரல இப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு பாருங்கள், அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தாரா பலன் பார்த்து அந்த வேலை அவங்களுக்கு செஞ்சான்னா கண்டிப்பாக இந்த எடுத்த காரியத்தை வெற்றி தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்தோம்னா தாரை நட்சத்திரங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? அவங்களுடைய ஜன்ம நட்சத்திரத்துக்கு தாரை நட்சத்திரங்களும் சில நட்சத்திரங்கள் இருக்குது. அது என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி அமைப்பு இருந்து அந்த நட்சத்திரம் அன்று அன்னைக்கு தாரான் பலனில் உள்ள நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய நம்பிக்கை, இந்த வேலை செய்யணும், இன்னைக்கு முடிச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அந்த காரியத்தை வெற்றி அடையணும், லாபத்தை கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க, இந்த சம்பத்து நட்சத்திரத்தை அன்று அவங்க அந்த செயல் அந்த வேலையை செஞ்சாங்கன்னா முழுமையாக அவங்களுக்கு கை கொடுக்குங்க. ஏன்னா அன்னைக்கு நட்சத்திர அதிபதி வந்து அவங்களுக்கு நட்பு கிரகமாக இருக்கும் பட்சத்தில் நல்ல பலன்கள் அதிகமாக அன்னைக்கு அவங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அன்னைக்கு நாள் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க கேட்கறது நினைக்கிறது நடக்கணும் அப்படின்னா இந்த சம்பத்து நட்சத்திர அன்று பயன்படுத்தும் போது மிக யோக பலன்கள் அதிகமாக அன்னைக்கு அவங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அது என்னென்ன அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் ஜன்ம நட்சத்திரத்துக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே அவங்களுக்கு பொருந்தும். சரிங்களா? தாரை நட்சத்திரம், அதில் இன்னும் ஒரு சில நட்சத்திரங்களும் வலுவாக இருக்கும், அதையும் சேர்த்து சொல்கிறேன். சரிங்களா? இப்போ ஜன்ம நட்சத்திரத்துக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் தாரா பலன் உள்ள நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்களுடைய ஜன்ம நட்சத்திரத்துக்கு பாருங்க, இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய அமைப்பு தாரா பலன் உண்டு. 2, 4, 6, 8, 9, 11, 13, 15, 17, 18, 20, 24, 26 இந்த நட்சத்திரங்கள்லாம் பாருங்க, அவங்களுக்கு தாரா பலன் உள்ள நட்சத்திரங்கள் ஆகுங்க. இந்த அமைப்பில் வந்து அவங்க ஜன்ம நட்சத்திரம் வந்து எண்ணி வரணுங்க. எண்ணி வரும் பட்சத்தில் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இந்த நம்பரெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. இந்த நட்சத்திரங்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் தாரா பலன் உள்ள நட்சத்திரங்கள் ஆகுங்க. அந்த நட்சத்திரம் அன்னைக்கு வந்து அவங்க அந்த விஷயம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு முழுமையாக வெற்றி அடையக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே அந்த நட்சத்திர அதிபதிகள் இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த விஷயம் கை கூடக்கூடிய அமைப்பு அதிகமாக உண்டுங்க. இப்போ இத்தனை நட்சத்திரங்கள் வந்து பார்க்க முடியல அப்படின்னா சுருக்கமாக கூட ஒரு 4 நட்சத்திரம் 5 நட்சத்திரம் இருக்குது, அது சுருக்கமாக சொல்கிறேன். அது லாபத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. அது என்னென்ன அப்படின்னா இப்போ நான் சொன்ன நட்சத்திரங்களை எழுதி வச்சுக்கோங்க. இந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் வந்தாலும் நல்ல பலன்கள் நடக்கும். சரிங்களா? அடுத்தது அதிகம் லாபம் நான் கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பாருங்கள், ஜல்ம நட்சத்திரம், அவங்க என்ன நட்சத்திரமோ அவங்களுடைய ஜல்ம நட்சத்திரத்துக்கு 2, 4, 6, 8, 9 இந்த நட்சத்திரம் வந்து தாரா பலன் உள்ள நட்சத்திரங்களே ஆகும். சரிங்களா? இந்த நட்சத்திரம் வந்து மிக நல்ல யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க இந்த நட்சத்திரங்கள் எல்லாம். சரிங்களா? அவங்க ஜன்ம நட்சத்திரத்துக்கு 2, 4, 6, 8, 9. ஒரு சிலருக்கு பாருங்க, ஜன்ம நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரமா வருதே, அஷ்டம நட்சத்திரமா வருதே, இது பயன்படுத்தலாமா, இதால ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சுன்னா அந்த நட்சத்திரத்தை விட்டுடுங்க, தவிர்த்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு பாருங்க, அவங்களுடைய ஜன்ம நட்சத்திரத்துக்கு 2, 4, 6, 9வது நட்சத்திரம் அன்று அவங்க எடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக லாபத்தையும் வெற்றியையும் அதிகமாக தரக்கூடிய அமைப்பாகவே இந்த நட்சத்திரங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பாகுங்க. இதுதாங்க தாரா பலன் உள்ள அமைப்பாகுங்க. அவங்க எந்த விஷயம் செய்யணும் அப்படின்னாலும் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த தாரா நட்சத்திரம் உள்ள அமைப்பில் அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கை கூடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இப்போ நான் வந்து நேரம் ஓரை இதெல்லாம் பார்க்காம அந்த நட்சத்திரம் அன்னைக்கு முழுமையாக இருக்குது, நல்லா இருக்குது நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் தான் போயிட்டுருக்கு அப்படின்னா, தாரா பலன் உள்ள நட்சத்திரம் தான் போயிட்டுருக்கு அன்னைக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்ன மாதிரி எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் செய்யுங்க, உங்களுக்கு வெற்றி அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இதுதாங்க தாரா பலன் தரக்கூடிய யோகமாகும். நன்றி, வணக்கம்.